அன்பர்களுக்கு ஆடியோ வீடியோலாம் கரெக்டாக இருக்கா? கொஞ்சம் ஆன்சர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அன்பு மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, அதாவது நம்ம சுற்றி உள்ளவர்களால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்முடைய உயிரென்னும் சிவ ஆற்றலை கொண்டு நாம் எப்படி தடுக்கிறது, நமக்கான பாதுகாப்பை நம்ம எப்படி கட்டமைச்சுக்கிறது, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இந்த பிரபஞ்சத்துடைய சூட்சமங்கள் அப்படிங்கிறது முதல்ல அணுன்னு சொல்லக்கூடிய சிவம், அடுத்து அந்த அணுலேருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றல்னு சொல்லக்கூடிய சக்தி, அடுத்து இந்த சிவசக்தி சேர்ந்த இந்த இயற்கை, இது மூணு தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கு. இதுல இந்த இயற்கை நம்முடைய உடலா இருக்கு, சக்தி நம்முடைய மனசா இருக்கு, சிவம் நம்முடைய உயிரா இருக்கு. அதே மாதிரி நாம செய்யக்கூடிய கர்மங்கள், நாம செய்யக்கூடிய செயல்களும் இந்த பிரபஞ்சத்துல மூணு தத்துவத்துக்குள்ளதான் அடங்கும். அதாவது எண்ணம், சொல், செயல். இந்த பிரபஞ்சத்துல நம்ம எந்த வேலையை செஞ்சாலும் இந்த மூன்று தத்துவத்தை கடந்து தான் நாம செய்ய முடியும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு தஞ்சாவூர்ல தஞ்சை பெரிய கோயில் இருக்கு. இன்னைக்கு நம்ம அவ்வளோ பெரிய ஆலயத்தை இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த ஆலயம் கெட்டுறதுக்கு முன்னாடி பாருங்க, அது ஒரு பேச்சாக தான் இருந்திருக்கும். மாமன்னர் ராஜராஜ சோழன் இந்த கோயிலை கெட்டணும், அதற்கான வழிமுறை என்ன அப்படின்னு முதல்ல பேசியிருப்பார். அதற்கு முன்னாடி அந்த கோயிலை கட்டணும்னு நினைச்சிருப்பார். அப்போ ஒரு செயல் வர்றதுக்கு முன்னாடி அது எண்ணமாக இருந்திருக்க வேண்டும், அடுத்து சொல்லாக இருக்க வேண்டும், அதற்கு அப்புறம்தான் செயலாக இருக்கும். இதை நீங்கள் நுட்பமாக புரிஞ்சுக்கிடணும். இப்போ நம்ம ஒரு செல்ஃபோன் வாங்குகிறோம். இப்போ இந்த மைக்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மைக் என்கிட்ட எப்படி வந்திருக்கும்? இதை நான் வாங்குறதுக்கு முன்னாடி இதை வாங்கணும்னு சொல்லியிருப்பேன். நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இதை வாங்கணும்னு நினச்சிருப்பேன். அப்போ ஒரு ஒன்று பிறப்பதற்கு முன்னாடி அது சொல்லாக இருந்திருக்கும், எண்ணமாக இருந்திருக்கும். அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஜீவனை காயப்படுத்தணும்னாலும் சரி, இல்லை ஒரு ஜீவனை பாதுகாக்கணும்னாலும் சரி, இந்த எண்ணம், சொல், செயலால் நம்ம செய்யலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு எதிராளியை நம்ம அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நம்ம செயலால் தாக்குறது. அந்த அடிக்கிற அடி கூட அடிக்கும்போது வலிக்கும், அப்புறம் அது போயிடும். அதை விட கொடுமையானது நம்ம கடும் வார்த்தையால் அவரை தாக்குறது. அது அடிக்கிறதை விட கொடூரமானது. ஏன்னா நம்ம வார்த்தையால் சொல்லக்கூடிய கெட்ட வார்த்தைகள் நம்ம யாரை சொல்கிறோமோ அவங்க சாகிற வரைக்கும் அவங்கள காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ தாக்குறதை விட வலிமையானது வார்த்தையால் காயப்படுத்தும். அதனாலதான் வள்ளுவ பெருந்தகை தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறுமே ஆறாது நாவினால் சுட்ட வடு. அப்ப நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது, ஒரு செயலை விட வலுவானது சொல், அந்த சொல்லை விட வலுவானது எண்ணம். அந்த எண்ணத்தால் ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த பில்லி சூனியம் போன்ற கெடு செயல்கள். இப்போ ஒருத்தன் கஷ்டப்பட்டு முன்னேறுதான், அந்த வளர்ச்சியை பிடிக்காத மற்றவங்க தன்னுடைய எண்ணத்தால் அவருக்கு எதிராக ஏற்படுத்தக்கூடிய செயல்கள் தான் இந்த பில்லி சூனியம் போன்ற எண்ணத்தால் செய்யக்கூடிய தாக்குதல்கள். இதுவும் நம்முடைய வளர்ச்சியை பாதிக்கும். அது எப்படி பாதிக்கும் அப்படின்னா, நம்ம எந்த செயலை செஞ்சாலும் சரி, அதற்கான வருமானம் முழுமையாக வராது. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சரி, அதற்கு தக்கன வருமானம் வராது. அதே மாதிரி வருமானம் வந்தாலும் வீட்டில் தங்காது, ஏதாவது ஒரு விரைய செலவு ஆகிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவு, பிள்ளைங்களுக்கும் அப்பா அம்மாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு, மொத்தத்தில் உடல் ஆரோக்கியம் குறைகிறது, குடும்பத்துடைய செல்வ வளங்கள் நிலையில்லாமல் கரைஞ்சு போகிறது, குடும்பத்தில் அன்பு இல்லாமல் சண்டை சச்சரவோடு இருக்கிறது. இது எல்லாமே நம்முடைய எதிரிகள் நம்மளை நோக்கி அனுப்பக்கூடிய எண்ணத்தினால் செய்யக்கூடிய தாக்குதல்கள்.
இதை நம்ம எப்படி சரிப்படுத்துறது? அதற்கு உண்டான பைரவ தியானத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதனால மாணவர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம், இந்த உலகத்துல உடம்பால செய்யக்கூடிய செயலை விட வலிமையானது மனசால சொல்லக்கூடிய வார்த்தை. அந்த வார்த்தையை விட வலிமையானது உயிரால் செய்யக்கூடிய எண்ணத்திற்கு தான் உண்டு. அப்ப இந்த பிரபஞ்சத்துல வலிமையானது முதல்ல எண்ணம், அதற்கு அடுத்து சொல், அதற்கு அடுத்து செயல். இதுல செயல் என்பது இயற்கை, உடல் தத்துவம். சொல் என்பது சக்தி, மனத்தத்துவம். எண்ணம் என்பது உயிர், சிவ தத்துவம். அப்ப நீ எதை நினைக்கிறையோ அதுதான் சொல்லா மாறும், அதுதான் செயலா மாறும். அதனால வலிமையானது எண்ணம் தான். அந்த எண்ணத்தால நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், எண்ணத்தால செய்யக்கூடிய தாக்குதல்கள் பிற மனிதனை முழுமையா காயப்படுத்தும். அதனால இந்த எண்ணத்தை நம்ம எப்பொழுதுமே நம்முடைய எண்ணத்தையும் நம்ம சீர்படுத்தணும். மற்றவங்களுடைய கெட்ட எண்ணங்களும் நம்மளை பாதிக்காத அளவுக்கு நம்ம சுய பாதுகாப்பும் கட்டமைக்கணும். அது எப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி முதல்ல உடலை வலுப்படுத்தக்கூடிய யோக அசைவுகள். சரி, எல்லாரும் அஸ்வினி முத்திரை போட்டுக்கோங்க. உங்களால் எவ்வளோ வேகமாக முடியுமோ அவ்வளோக்குள்ள போங்க. பாருங்க. Right, 1, right, 2, right, 3, right, 4, right, 5, right, 6, right, 7, right, 8, right, 9, right, 10. Relax. இயல்பான சுவாசத்தை கவனிங்க.
அதாவது பில்லி சூனியம் போன்ற எண்ணத்தினால் விளைவிக்கக்கூடிய கெடுதல்களில் இருந்து நம்மளை நாம் எப்படி பாதுகாக்கிறது, அதற்கு உண்டான சுய பாதுகாப்பு வளையத்தை தான் நம்ம ஏற்படுத்திக்கிட போகிறோம். நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஒரு செயல் நடக்கு அப்படின்னா அது சரீரத்தால் செய்யப்படும். ஒரு பேச்சு, ஒரு சொல் வெளிப்படுதுன்னா அது மனசால வெளிப்படும். எண்ணம் அப்படிங்கிறது நம்மளுடைய உயிரால ஏற்படுத்துறது. என்னைக்குமே செயலை விட வலுவானது சொல், சொல்லை விட வலுவானது எண்ணம். அதனால மற்றவங்க நம்மளை நோக்கி அனுப்பக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் நம்முடைய வளர்ச்சியை பாதிக்கும். அதற்கு நாம தினமும் இன்னைக்கு செய்யக்கூடிய சுய பாதுகாப்பு வளையத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, காலையில் எந்திரிச்சோன்னே இந்த யோகாலாம் பண்ணிட்டு, அதாவது நம்முடைய குடும்ப அங்கத்தினர், அதாவது மனைவி, குழந்தைகள், அப்புறம் நம்ம வீடு இருக்கக்கூடிய வீட்டோட எல்கை, இதையெல்லாம் உயிரால ஒரு பாதுகாப்பு வளையம் ஏற்படுத்திடணும். அது இன்னைக்கு நம்ம தியானத்தின் மூலமாக நம்ம பண்ண போகிறோம். ரெடி? சரி, வாழ்த்துக்கள். இந்த தியானத்தை நம்ம என்ன செய்ய, எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல்ல அஸ்வினி முத்திரை, அடுத்து கேசரி முத்திரை, அப்புறம் துரியத்தை தூண்ட போகிறோம். துரியத்திலிருந்து உயிரை பிரித்து துவாதசாந்தம், துவாதசாந்தத்திலிருந்து உயிரை பிரித்து சந்திரன், சந்திரன்ல இருந்து சுக்கிரன், சுக்கிரன்ல இருந்து புதன், புதன்ல இருந்து சூரியன். சூரியன்ல போய், ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது சிவ ஆற்றல். அந்த சிவ ஆற்றலுடைய மையத்தில் இருக்கக்கூடிய உச்சபட்ச வெப்பநிலை தான் பைரவர் அப்படின்னு சொல்றது. அதாவது சிவனுடைய காக்கும் சக்தி, பாதுகாக்கும் சக்தி தான் பைரவர்.
அந்த பைரவருடைய ஜீவ மந்திரத்தின் மூலமாக நம்ம சூரியனில் இருந்து நமக்கும் நம்முடைய குடும்ப அங்கத்தினருக்கும் நாம் இருக்கக்கூடிய வீட்டிற்கும் நாம் தொழில் பண்ணக்கூடிய தொழில் நிறுவனத்திற்கும் இன்னும் நீங்கள் யார் யாருக்கெல்லாம் பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தணுமோ நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். இது பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த பில்லி சூனியம் கந்திஷ்டி மற்றவங்களோட பொறாமை எல்லாம் கம்ப்ளீட்டாக சரியாயிடும். அதே மாதிரி உங்கள் மனசுக்கு பிடிக்காதவங்க உங்கள் கூடயே இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வலுவான ஆற்றலை கட்டமைக்கக்கூடியது இந்த தியானம், பைரவ தியானம். எல்லாரும் அஸ்வினி முத்திரை போட்டுக்கோங்க. கேசரி முத்ரா. வலது கையுடைய மோதிர விரலால் துரியத்தை தூண்டி விட்டுக்கோங்க. வலச்சுழல் 6, இடச்சுழல் 6, மறுபடியும் வலச்சுழல் 6. நல்லா உச்ச தலையில் நகத்தால் ஒரு அழுத்து, வலிக்கிற அளவுக்கு அழுத்தணும். இப்போ அந்த வலியிலே மனசை ஒருமுகப்படுத்துங்க. சரி. ஓம் கீழ மூச்சை ஒன்று திரட்டணும். நமச்சிவாயன்னு சொல்லும் பொழுது உயிரை மூலாதாரத்தை நோக்கி கொண்டு போகணும். அப்புறம் ஓம்னு சொல்லும்போது மூலாதாரத்தில் உயிரை ஒன்று திரட்டணும். நமச்சிவாயங்கில துரியத்துக்கு உயிரை தள்ளணும். இப்படி உடல் முழுக்க இருக்கக்கூடிய உயிர் ஆற்றலை துரியத்துக்கும் மூலாதாரத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய நம்முடைய 7 சக்கரத்தின் வழியா உயிரை தள்ளுங்கள். கைகளில் சின்முத்ரா, உச்சந்தலையில் உயிரை ஒன்று திரட்டுங்கள். ஓ பைரவாய நமக. ஓம் பைரவாய நமக. ஓம் பைரவாய நமக. ஓம் பைரவாய நமக. ஓம் பைரவா, ஓம் பைரவா, ஓம் பைரவா, ஓம் பைரவா, ஓம் பைரவா, ஓம் பைரவா. நமது உயிரானது துரியத்தில் நிலை கொண்டு இருக்கிறது. இந்த உயிர் துவாத சாந்தத்தில் ஒருமுகப்பட போகிறது. வாழ்த்துக்கள். என் அப்பன் ஈசனுக்கு நிகரான என் அன்பு மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சித்தர்களுடைய இந்த சூட்சமமான பாதுகாப்பு வளையமாகிய இந்த பைரவ தியானத்தை பற்றி நம்ம பார்த்தோம். பொதுவா ஒரு ஜீவன் தன்னுடைய உயிருக்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்பட்டால் தன் உயிரை பாதுகாத்து கொள்வதற்காக எந்த முயற்சியனாலும் நம்ம எடுக்கலாம். சிவன் நமக்கு அனுமதி கொடுத்திருக்காரு. அந்த முயற்சி தான் பில்லி சூனியம். இப்போ நம்மளை விட பலம் படைத்தவன் நம்மளை தாக்குறான். அப்ப நம்ம என்ன செய்ய முடியும்? உடம்பால தான் தாக்க முடியும். நம்மளால உடம்பால அவனை தாக்க முடியல. அப்ப என்ன செய்யணும்? சொல்லால தாக்கணும். நம்ம என்ன செய்வோம்? ஏசுவோம் இல்லையா? நீ அப்படி போயிரு, நீ இப்படி போயிரு அப்படின்னு ஏசுவோம் இல்லையா? சில வலிமை படைச்சவங்களை நம்ம ஏசக்கூட முடியாது. அவங்கள நம்ம எண்ணத்தால தாக்கக்கூடிய தாக்குதல்லாம் பில்லி சூனியம்.
நம்ம வாழ்க்கைக்கு இடையூறா இருக்கக்கூடிய நம்மளை விட வலிமை படைத்தவர்களை நாம வலுவா தாக்கக்கூடிய தியானம்தான் பைரவ தியானம். நீ பைரவ நிலையில இருந்து உன்னுடைய எதிரியை நோக்கி நீ அனுப்பக்கூடிய உக்கிரமான எண்ணம் உன்னுடைய எதிரியை முழுமையாக நிர்மூலமாக்கும். இதுதான் பில்லி சூனியம்னு சொல்றது. அதை நாம நம்ம வாழ்க்கைக்கு இடையூறா இருக்கக்கூடிய, நமது வாழ்வாதாரத்துக்கு இடையூறா இருக்கக்கூடிய, நம்மளை விட வலிமை படைத்த எதிரியை தாக்குவதற்கு இந்த பில்லி சூனியத்தை நாம செய்யறதுக்கு சிவன் நமக்கு அனுமதி கொடுத்திருக்காரு.